காட்பாடி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் 746 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி. வேலூர் மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற வாக்கு எண்ணிக்கை முடிவின் அடிப்படையில் வேலூர், அணைக்கட்டு, குடியாத்தம், காட்பாடி ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றனர். கேவி குப்பம் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த ஜெகன்மூர்த்தி வெற்றி பெற்றார். காட்பாடி தொகுதியில் போட்டியிட்ட அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் 746 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். துரைமுருகன் பெற்ற வாக்குகள் 85,140 வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ராமு 84,394 வாக்குகள் பெற்றிருந்தார். தான் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை வாங்கிய பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய துரைமுருகன், அலெக்சாண்டர் பல நாடுகளை வென்றிருக்கிறார். அவர் வெற்றி பெற்றதற்கு அவர் பாதம் ஒரு காரணம். நாங்கள் வெற்றி பெற்றதற்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பேச்சும் ஆதரவும் முக்கிய காரணமாக உள்ளது. தமிழகத்தில் புதிய ஆட்சி அமைந்துள்ளது. புதிய மறுமலர்ச்சி, புதிய சிந்தனை, புதிய அத்தியாயத்துடன் தமிழகம் துவங்கியுள்ளது என திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் கூறினார்.
சார் இங்க பாருங்க, சார் ஓகே சார், மேலே பாருங்க சார். மேடம்.